ஐயா உண்டு. ஐயாவுடைய மக்களுக்கு நான் சில நிகழ்வுகளை சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய கொடியேற்று திருநாள் நடக்குதுன்னு சொன்னால் அங்கே மிகப்பெரிய பக்தி பரவச நிலைகள் இருக்கிறது. கொடியேற்ற நிகழ்விலும் அந்த பக்தியினுடைய பரவசம் இருக்கிறது. அதுபோல் நாம் இப்போ என்னை பொறுத்த அளவில் முடிந்த அளவுக்கு நான் என்ன செய்வேன்னா ஐயாவுடைய திருநாள்களிலே கலந்து கொள்வேன். ஆனால் அநேக மக்கள், அதாவது அந்த ஏடு வாசிக்கிற பாராயணம் பண்ணுறவங்க, தாங்கள் பணிவிடைக்காரங்க அநேக பேர்கள் இதிலே கலந்து கொள்வதில்லை. கண்டிப்பாக ஐயாவுடைய திருநாளிலே நாம் கலந்து கொள்ள வேண்டும். அங்கே நடக்கிற நிகழ்வுகளை கூர்ந்து கவனியுங்கள். ஐயா எப்படி அந்த திருநாளை நடத்துகிறார் என்பதை நீங்கள் கவனியுங்கள். அப்படி கவனிக்கிற பொழுது பக்தியினுடைய உன்னத நிலை, நம்மள்கிட்ட என்ன பாவம் இருந்தாலும் சரி, என்ன விதமான கர்ம வினைகள் இருந்தாலும் சரி, அதை மாற்றக்கூடிய சக்தி ஐயாவுடைய திருநாள் சேவைக்கு உண்டு உண்டு உண்டு. ஐயா ஆண்டைக்கு 3 தேரோட்டம் தந்திருக்கிறார் என்று சொன்னால் நம்மளை புனிதப்படுத்தக்கூடிய தேரோட்டம் அது, நம்மளை புனிதப்படுத்தக்கூடிய திருநாள் அது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தை எடுத்து அதன் மூலமாக ஐயாவுடைய பிள்ளைகளை, அன்பு கோடி மக்களை ஐயா புனிதப்படுத்தி தன்னோட ஐக்கியப்படுத்துவதற்குரிய நிகழ்வுகளையே திருநாளாக தந்திருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கொடியேற்று திருநாள், அடுத்தது ஆறாம் திருநாள் என்கிறது சர்ப்ப வாகனம். இந்த சர்ப்ப வாகனம் எதுக்காக எடுக்கப்படுதுன்னு சொன்னால், நமக்கு உலக ரீதியாக பல தொல்லைகள் இருக்கிறது, பல பிரச்சனைகள் இருக்கிறது. திருமண தடங்கள் இருந்தால் மாறி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் கண்டிப்பாக நீங்கள் அந்த சர்ப்ப வாகனத்திலே ஐயாவுக்கு பாலும் வாங்கி அந்த பணிவிடைக்குள்ள பொருளையும் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மதுரை பாக்கியம் கிடைக்கும். அதுபோல் அந்த பிடியாத வியாதி, பலவிதமான நோய்கள் அப்படி அமைஞ்சிருந்தால் ஐயாவுக்கு நீங்கள் சர்ப்ப வாகனத்திலே பால் வாங்கி பணிவிடை ஐயாவுடைய சுருள் வைத்தீர்களானால் அதிலிருந்து உங்களுக்கு நிவாரணம். அதுபோல் எந்த விதமான சனி தோஷமாக இருக்கட்டும், செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், இல்லைன்னா பிரம்ம தோஷம், எந்த கிரக தோஷமாக இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய வல்லமை வலிமை ஐயாவுடைய அந்த ஆறாம் திருநாள் சர்ப்ப வாகனத்துக்கு உண்டு. அதனால் ஐயாவுடைய மக்கள் இந்த மாதிரிப்பட்ட திருநாள் நிகழ்வுகளிலே கலந்து கொண்டால்தான் ஐயாவை நம்ம வழிபடுவதிலே என்ன பலன், என்ன ஏற்றம், நம்முடைய வாழ்க்கையில என்ன உயர்வுங்கிறது இந்த திருநாளில தான் இருக்கிறது. இதுலேயும் பக்திங்கிறது ரொம்ப உன்னதம். பாருங்க அந்த திருநாள். அதுக்கு பிறகு எட்டாம் திருநாள் கலிவேட்டை. அதுவும் ஐயா ஊரெல்லாம் சுற்றி வந்து அந்த கலி இருளை மாற்றி மக்களுக்கு இரவு 12 மணிக்கு பெரிய உகம்படிப்பு.
12 மணிக்கு மேலே 1 மணிக்கு அது நடக்கும். அதுக்கப்புறம் 2 மணிக்கு மேலே அன்ன தர்மம். ஐயா 8 நாள் 7 நாள் பிச்சை எடுத்து 8ஆம் திருநாள் அன்றைக்கு அந்த பிச்சை எடுத்த அன்னத்தை தர்மம் கொடுக்கிறார். இதெல்லாம் நம்ம விழித்திருந்து நம்ம ஐயாவுக்காக, ஐயாவுடைய திருநாள் சிறப்பிற்காக மக்கள் நன்றியோடு உட்கார்ந்து இருக்கிற நாள் அந்த 8ஆம் திருநாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் திருநாள். 10ஆம் திருநாள் இந்திர வாகனம். சரியாக 11 மணிக்கு ஐயாவுக்கு மணி அடித்து 1008 திருவிழாக்கு நியமிக்கப்பட்டு மாப்பு கேட்டு உகம்பெருக்கி அதுக்கப்புறம் அன்ன தர்மம் கொடுப்பாங்க. அன்ன தர்மம் நிறைவேற்ற உடனே சரியாக இரவு 12 மணி அளவிலே ஐயாவுடைய இந்திர வாகனம் நடைபெறும். இந்த இந்திர வாகனத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் சந்தன குடம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு, அதாவது நம்முடைய பக்தியினுடைய உன்னதத்தை இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வு நீங்கள் எங்கும் பார்க்க முடியாது. ஏன்னா பெரும்பாலும் இந்த நிகழ்வுகள் நடக்கிற பொழுது நம்ம எல்லாம் ரொம்ப தூரத்தில் நின்று தான் பார்க்க முடியும். இப்போ அது திருப்பதியாக இருக்கட்டும், ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், அதுக்குரிய அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அந்த உயர்ந்த ஜாதிக்காரங்க, இவங்க தான் அந்த வாகனங்களை சுற்றி வர முடியும், வாகனத்தை தொட முடியும், இவங்களால தான் வாகனத்தை தூக்கிட்டு வர முடியும். ஆனால் எந்த ஜாதி மக்களாக இருந்தாலும் சரி, எந்த சமயத்து மக்களாக இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசுகிற மக்களாக இருந்தாலும் சரி, ஐயாவுடைய வாகனத்தை தொட்டு தூக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குன்னு சொன்னால் அது ஐயாவுடைய வழிபாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. இதெல்லாரும் அந்த புரிஞ்சுக்கிடுங்க. ஐயாவுடைய வழிபாட்டில் தான் நாம் இந்த மாதிரி சமய பேதம், ஜாதி பேதம், மொழி பேதம் இன்றி அந்த வாகனத்தை தூக்குறோம். வாகனத்தை தூக்கி அந்த தெருவீதி வருகிற பொழுது அந்த பஜனை பாட்டு பாடுறாங்க பார்த்தீங்களா? ஒருவர் சொல்லி கொடுக்க எல்லா மக்களும் அந்த பாட்டை பாடுறாங்க பாருங்க. அதுவே ஒரு பக்தி. பக்தி ஐயா யுகா யுகங்கள் தோறும் எல்லா அசுரனிடத்திலும் சொன்னது, என்னுடைய திருப்புகழை பாடு, என்னுடைய பெருமைகளை பஜனை பாட்டாக பாடு, என் சிவநாமத்தை சொல்லு, என்னுடைய திருநாமத்தை சொல்லு. ஒவ்வொரு யுகங்களிலும் நீங்கள் எனக்கு பூஜை கொடுங்க, புனஸ்காரம் கொடுங்க, அப்படி இப்படின்னு கடவுள் எந்த அரக்கண்டும் கேட்கல. என் திருப்புகழை பாடு, என் திருநாமத்தை சொல். இது நடக்கிற ஒரே வழிபாடு ஐயா வழி, ஐயா வழி, ஐயா வழி. அந்த இந்திரவாகன பவனியில அந்த பஜனை பாடி அப்படியே மக்கள் எல்லாரும் ஒருவர் சொல்லி கொடுக்க அந்த பாடலை பாடுறாங்க.
அப்படி பாடுறாங்களா? அடுத்த முன்னாடி இந்த நாதஸ்வர கச்சேரி இருக்கு பாருங்க. ஐயோ, அவங்க எந்த இடத்திலிருந்து வந்தாங்கன்னு தெரியாது. ஐயாவுக்கு முன்னாடி பாடுகிற பொழுது தன்னை மறந்து நம்ம எல்லாம் அந்த இசையிலே, அதாவது சங்கீத மேளம் தானோது மாலயம் என்கிற அந்த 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 நாதஸ்வர இசையிலேயே நம்மளை மறந்து எல்லாரும் அந்த அந்த பரவச அந்த ஆராதனை ஆராதனை ஆராதனைங்கிறது சும்மா இல்லை. அந்த நாதஸ்வர இசையிலே அப்படியே மெய் மறந்து அந்த அளவுக்கு இறைவனுடைய அந்த திருப்புகழை அவர்கள் பாடுவார்கள். இந்த ரெண்டு நிகழ்வும் நிறைவேறிய உடனே ஒருவர் சொல்லிக் கொடுப்பார், ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா. திருப்பி எல்லாரும் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரக சிவ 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 சிவா அரகரா அரகரா ஐயா சிவ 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 சிவா அரகரா அரக சிவ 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 சிவா அரகரா அரகராம் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரக சிவ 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 சிவா அரகரா அரகராம் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரக சிவ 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 சிவா அரகரா அரகரா. அன்பானவர்களே, அந்த மக்களுடைய அந்த சிவநாமம் இருக்கிறதே, ஐயா கேட்பாங்க, மக்களே உங்கள் மனதிலே இருக்கிறேன், உங்கள் மனதிலே நான் இருக்கிறேன்னு சொல்றார் பாருங்க. அதுபோல ஐயா ஒவ்வொருவருடைய மனதிலும் இருந்து ஐயாவே சிவநாமத்தை படித்ததை நான் என் இரு காதுகளாலும் என் உள்ளத்தாலும் உணர்ந்து கொண்டேன். அந்த மக்களுடைய சிவநாமம் ஐயா படிக்கிறார். ஐயா மனதிலே இருந்து மகாபரணை நெஞ்சில் மறவாமல் எப்பொழுதும் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா, ஐயா நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறாரா என்று கேட்டால் ஐயா சிவ சிவ சிவா அரகரா அரகரா என்கிற நாமத்தை யார் தன் இதயத்திலே சொல்ல ஆரம்பிக்கின்றார்களோ அப்பொழுதே ஐயா குடிகொண்ட அன்பு கொடி மக்கள், ஐயா குடிகொண்ட அன்பு கொடி மக்களாக நாம் மாறிவிடுகிறோம். அந்த சிவசிவா அரகரா என்று அந்த மக்கள் சொல்றாங்கள். அந்த இரவு 12 மணியிலிருந்து 3 மணி வரை ஐயா அப்படியே நமக்குள்ளே இறங்கி நம்முடைய மனதிலே இருக்கிற பாவங்களை எல்லாம் விலக்கி நம்மளை புனிதராக்கி தர்மயுக வாழ்வுக்கு நம்மளை பக்குவப்படுத்துகிற அந்த காட்சியை ஐயாவுடைய இந்திரவாகன பவனியிலே நான் கண்டு கொண்டேன். என் அனுபவத்திலிருந்து இந்த உண்மையை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஐயாவுடைய கொடியிறக்க நிகழ்ச்சியோடு பள்ளி உணர்த்தல் படிக்கப்பட்டு மாப்பு கேட்டு மக்களுக்கு வேண்டிய நாங்கள் ஏதாவது தொழில் செய்தால் தொழிலிலே போதிய லாபம் தர வேண்டும். நாங்கள் வியாபாரம் செய்தால் அதிலே போதிய லாபம் தர வேண்டும். எங்களுடைய கன்றுகாலிகளுக்கு நோய் இல்லாமல் அவைகளுக்கு நல்ல வாழ்வை தர வேண்டும். எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும். எங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும். எங்கள் பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நாங்கள் எல்லோருக்கும் நல்லவராக இருக்க வேண்டும் என்று அந்த போதிப்பிலே பலவிதமான கோரிக்கைகளை ஐயாவிடத்தில் வைப்பார்கள். ஐயா அந்த கோரிக்கைகளை ஏற்று நாம் எதை அன்போடு கேட்கிறோமோ, பக்தியோடு கேட்கிறோமோ, அதே ஐயா திருநாள் சேவை மூலமாக, அந்த திருநாள் நிறைவு மூலமாக மக்களுடைய தேவைகளை எல்லாம் மனதில் நினைத்ததெல்லாம் மாயவரோடு உரைத்து தனதுள் விடை வேண்டி சங்கடங்கள் தீர்த்திருப்பார். அதுபோல நாமளும் மனதிலே இருக்கிறதெல்லாம் ஐயாவிடத்தில் சொல்லி நம்முடைய மனதில் இருக்கிற பொல்லாத எண்ணங்களை அப்புறப்படுத்தி ஐயா சொன்னபடி சங்கடங்கள் இல்லாத தர்மப்பதி வாழ்விற்காக நம்மளை தயார்படுத்துவதற்காகவே ஐயா ஆண்ட திருநாளை, தைத்திருநாளை, ஆவணி திருநாளை தந்திருக்கிற அன்பானவர்களே, அதனால் இந்த திருநாளிலே கலந்து கொண்டு ஐயாவுடைய மிக முக்கியமான இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு ஐயாவுடைய பேரருளை பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள் என்று உங்களுக்கு அன்போடு சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவிலே சந்திப்போம். ஐயா உண்டு. அன்பு வணக்கம்.